ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் பழனியாண்டி.
மாண்பு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். இனியதோர் வாய்ப்பை வழங்கிய என் உயிரினும் மேலான தமிழக முதலமைச்சர்களை வணங்கி, கழகத்தின் இளைய தலைவர் துணை முதல்வர் எங்களது சின்னவர் அவர்களையும் வணங்கி, பேரவைத் தலைவர் அவர்களே, உய்யகொண்டான் வாய்க்கால் எங்களது வாய்க்கால் Karur மாயனூரில் தொடங்கி திருவெறும்பூர் அருகே உள்ள கிராமத்தை சென்றடைகிறது. இதில் 50 கிலோமீட்டர் ஆறு பள்ளமாக உள்ள காரணத்தினால் ஒரு 17 குழுமிகள் தண்ணீர் பாசனத்திற்கு ஏதுவாக இல்லை. ஆகையால் 2 சிறிய தடுப்பணைகள் கொடுத்தால் இந்த விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெருகும். இதில் இந்த 17 கால்வாயில் மட்டும் கேரளாவுக்கு செல்லும் வாழைகள் அதிகமாக வாழைகள் ஊன்றி வாழைகள் கேரளாவுக்கு செல்லக்கூடிய கால்வாய்கள். ஆகையால் 2 தடுப்பணைகள் அவசியம் தேவைப்படுகிற பேரவைத் தலைவர் அவர்களே, இதை பேரவைத் தலைவர்களாக தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
ரெண்டு தடுப்பணை கேட்காங்க.
அது
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
சாதாரணமாக கட்ட அது பெரிய irrigation channel sir. Trichy Thanjavur அதுக்கு தண்ணி போய் ஆகணும். அப்புறம் நான் 11 மாதத்துக்கு நான் தண்ணி கொடுத்தாகணும். அது அங்கங்கே மடக்கிட்டு இருந்தோம்னா கீழே இருக்கிற தஞ்சாவூர்லையும் திருச்சியிலையும் பெரிய புரட்சி வந்துடும்.
மாண்புமிகு உறுப்பினர் பழனியாண்டி.
தலைவர்களே, தஞ்சை மாவட்டம் வரைக்கும் செல்லக்கூடிய உய்யகொண்டான் வாய்க்கால் இந்த 6 17 குழுமிக்கு மட்டும் வாய்க்கால் பள்ளமாகவும் குழுமி உயரமாகவும் உள்ளதால் இந்த 17 குழுமணி, எட்டரை, கோப்பு, சோமரசமேட்டை, முள்ளிக்கரும்பூர், மஞ்சாங்கோப்பு, மருதண்டாக்குறிச்சி, மல்லியமுத்து போன்ற கிராமங்கள் விவசாயிகள் பாதிக்கிறார்கள் பேரவைத் தலைவர்களே. ஆகையால் இந்த 2 சிறிய தடுப்பணையாவது அமைத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை அரசு ஆய்ந்து பார்க்கும்.